Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, முதல் இப்போ இருக்கிற பெண்களுக்கு முதல் குழந்தை பிறந்ததும் ரத்த சோகை வந்துடுது. ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ரத்த உற்பத்தி ஆகணும் உடம்புல, இயற்கை முறையில் உற்பத்தி ஆகணும். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து நான் சொல்கிறேன், பொறுமையாக சொல்கிறேன், இதை கேட்டுக்கோங்க. அது என்ன பொருள்னா, காஞ்சி திராட்சை, கருப்பு திராட்சை கொட்டையோடு இருக்கணும். அதை வச்சு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். தண்ணி அரை லிட்ரு, 25 கிராம் காஞ்ச திராட்சை கொட்டையோடு இருக்கணும். அதை வச்சு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இது ஒருத்தருக்கு தான், இது ஒருத்தருக்காக செய்கிறேன். இது எவ்வளோ இருக்கணும்னா, சின்ன கையில் பிடிச்சோம்னா ஒரு புடி, சின்ன கையில் பிடிச்சோம்னா ஒரு புடி, பெரிய கையில் பிடிச்சோம்னா அரை புடி இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தை கேஸில் வைக்கிறேன். வச்சுட்டு இது 200 மில்லி தண்ணி. இந்த டம்ளர் வந்து 200 மில்லி, 200, 400, பாதி ஊற்றினா 500, 500. இப்போ கேஸை பற்ற வைக்க போகிறேன். இப்போ கேஸை பற்ற வைக்க போகிறேன். தண்ணி கொதிக்கட்டும். இது ரொம்ப பயனுள்ளது. செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரத்த சோகை, கண்ணெல்லாம் வெளுத்துரும், கண் வெளுத்து போய் கண் மஞ்சள் நிறமாயிடும், அப்படிலாம் இருக்கும். இப்போ இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு அப்போல்லாம் வந்து சாப்பாடு வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பசங்கள்லாம் 2 இட்லி சாப்பிட்றாங்க. அது சொன்ன பேச்சு கேட்கறதில்ல. கடையில் வாங்கி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதி தான். ஆனால் முடியல. அவங்க செய்கிற இப்போ துரிதமாக நிறைய வேலை பார்க்குறாங்க, ஒர்க்குக்கு போகிறாங்க, நிறைய வேலை பார்க்குறாங்க. காலமும் வேகமாக போகுது. அது பணம், நம்ம கையில் பணம் இருந்தால் தான் நமக்கு இப்போ இருக்கிற காலத்துக்கு, நம்ம காலகட்டத்துக்கு உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு இருக்குது. அதை ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி அவங்க ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கு தான் இது வீட்டில் வந்து அவங்களுக்கு தனியாக அவங்களுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இதை இரவில் இதை செஞ்சு இதை வந்து இந்த திராட்சையை போட்டு இது தண்ணி கொச்சதும் போட்டு வேக வச்சு செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா, நான் சொல்கிற செய்முறையை சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்குங்க. இது பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ரத்த சோகையே இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் தொடர்ச்சியாக சாப்பிட்ணும், கஷ்டப்படக்கூடாது. அதாவது வந்து சோம்பேறித்தனப்படக்கூடாது. நம்மளுக்காக ஒதுக்கிடணும். நம்ம உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாதது. அதுக்காக தான் சொல்கிறேன்.
விலை கொடுத்து வாங்கவே முடியாது. நம்ம இருக்க சொல்ல நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அதுக்காக தான் இப்போ நான் இதெல்லாம் வந்து முயற்சி எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உணவு முறையிலையும் சொல்ல போகிறேன். உணவும் எப்படி செய்யணும், சாப்பாடு எப்படி செய்யணும், சமையல் எப்படி செய்யணும், எல்லாமே நான் சொல்ல போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லின்னு வரேன். இப்போது தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த திராட்சையை போட்டுடுறேன். இந்த தண்ணி வந்து கொச்சி நல்லா சுண்டணும், பாதியாக சுண்டிடணும். இதை வந்து நல்லா தண்ணியை சுண்டணும். இதை பாதியாக சுண்டணும். அப்படியே அப்படியே இது அப்படியே வெந்து பாதி தண்ணி ஆயிடணும். பாதி தண்ணி ஆகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். நமக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க. குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, உங்களை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. போனால் வராது. அதுக்கு தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லின்னு இருக்கேன். இதை பயனுள்ளதாக எடுத்துக்கோங்க. வச்சு பாதியாக சுண்டட்டும். பாதியாக சுண்டின பிற்பாடு இதை எப்படி என்ன பண்ணணும், எந்த முறையில் சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். பாதியாக சுண்டட்டும். அந்த திராட்சை அப்படியே தண்ணியில் கலந்து வேகும். இது சும்மா சிம்பிளாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதனால் நிறைய பயன் நம்மளுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு நல்ல பயன். ஏன்னா ரத்தம்லாம் போயிடுது. முதல் குழந்தையில ரத்தம்லாம் போயிடுது. உடம்புல ஏற்கனவே சத்து கிடையாது. 5 நிமிஷம் தயவுசெய்து 5 நிமிஷம் ஒதுக்குங்க. ஒதுக்கி இது செய்யுங்க. ஐயோ தினம் செய்யறதா இருக்குதே, தினம் இது மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே சாப்பிடலான்னு. ஆனால் அப்படி வெறுமனே சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பாருங்கள், பாதியாக சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். முதல்ல பாதியாக சுண்டி வந்துடுச்சு. நீங்கள் எங்கேயே நின்றுக்கின்னு இப்படியே சுண்டடிங்கன்னா நினைக்காதீங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னே தண்ணி வச்சு போட்டுட்டு நீங்கள் இப்படியே உலாத்தலாம், வேலை பார்க்கலாம். அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சுண்டி வெந்து வந்துடும். நமக்கு கரெக்டான பதத்துக்கு ஆயிடுச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ வெந்து போச்சு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை வடிகட்டுறேன். வடிகட்டிட்டு ஒரு கரண்டியில் இதை மசிச்சிடும். அப்படியே அப்படியே மசிச்சிடும் நல்லா.
பாருங்கள், ஒன்று விடாமல் உடச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த தண்ணியை எடுத்து அந்த வெந்த திராட்சையிலே ஊற்றிட்டேன். ஊற்றியாச்சு. இதுதாங்க. நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு கேஸை தண்ணி அரை லிட்ரு வச்சு இதே மாதிரி அரைப்புடி போட்டு இந்த கையில் ஒரு அரைப்புடி காஞ்ச திராட்சை, கருப்பு திராட்சை கொட்டையோடு இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு அதை அரைப்புடி போட்டு அரை லிட்டர் தண்ணியில் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேலை பார்க்கலாம். முதல்ல வேலை என்ன வேலை இருக்குதோ பார்க்கலாம், என்ன குழந்தைங்கள பார்க்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது வெந்து சுண்டி இதே மாதிரி வந்துடும். திட்டமாக பாதி வந்துடும். பாதி வந்ததும் இதே மாதிரி மசிச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து அதிலேயே ஊற்றி நைட்டு தட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. காலையில் எழுந்து இந்த வெறும் வயிற்றுல வடிகட்டி குடிச்சிடுங்க. வெறும் வயிற்றுல காப்பிலாம் சாப்பிடாத இதை சாப்பிடுங்க. உங்களுக்கு ரத்தம் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரத்தம் வந்து உங்களுக்கு துரிதமாக உங்களுக்கு வந்து உடம்புல சரியாகும். இது ரத்த சோகை வந்துடும், உடம்பு கருத்துரும், டயர்டாகிடும், வேர்த்து கொட்டும், நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நம்ம பெண்கள்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து வேலை செய்யலாம், குடும்பத்தை பார்க்கலாம், குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் குழந்தைங்கள வளர்க்கலாம். நன்றி. இப்போ வந்து நான் சொன்னதை நல்லா கேட்டுக்கினீங்களா? Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.